இந்த கஞ்சிக்காக பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணுறது தப்பு இல்லைன்னு நம்ம Nigal Mahizh சொந்தங்கள் சொல்லிட்டாங்க. என்ன கஞ்சின்னு கேட்குறீங்களா? அதுதான் ஒன்று ரெண்டு இல்லை நாற்பது வகையான பாரம்பரிய அரிசியை வச்சு சூப்பராக ஒரு பாட்டன் கஞ்சி நம்ம அறிமுகப்படுத்தியிருந்தோம். நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. ஐம்பது கிலோவும் காலி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பேட்ச் ரெடி பண்ணிட்டோம். நாற்பது அரிசியும் தேடி பிடிக்கிறதுக்கு கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் ஆயிடுச்சுங்க. அதனால தான் டிலே ஆயிடுச்சு. அது போக உளுந்தங்கஞ்சியும் ரெடி பண்ணியிருக்கிறோம். ஆல்ரெடி நம்ம சேல் கொடுத்துட்ருக்குறோம். ப்ளஸ் வந்துட்டு நம்மளுடைய சிறுதானிய சத்து மாவு நாலு வருஷத்துக்கு முன்னாடி லான்ச் பண்ண சிறுதானிய சத்து மாவு இன்னும் மவுசு குறையாமல் இருக்குங்க. காரணம் என்னென்னா நம்ம இருபது தானியங்கள் செலக்டிவாக போட்டு சூப்பராக பண்ணியிருக்கிறோம். பாரம்பரிய அரிசியில் செஞ்ச புட்டு மாவும் ரெடி பண்ணியாச்சுங்க. நம்மளுடைய பாட்டன் கஞ்சி ஆறு மாத குழந்தையிலேருந்து நூறு வயசு பெரியவங்க வரைக்கும் யார் வேணாலும் குடிக்கலாங்க. சுகரு, ப்ரெஷரு, தைராய்டு இது மாதிரி உடல் தொந்தரவு இருக்கிறவங்களும் குடிக்கலாம். பக்கவாதம் வந்தவங்க கூட குடிச்சிட்டு நல்ல ரிசல்ட் கொடுக்குதுன்னு சொன்னது மனநிறைவாக இருக்குங்க. நம்ம ஆஃபர் கொடுத்துருக்குறோம். ஆஃபர் தெரிஞ்சுக்க நியூ இயர்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் டீட்டெயில் அனுப்புகிறேன். நன்றி.